ஒரு எண்ணுடன் ஒன்றை கூட்டினால் கிடைப்பது அந்த எண்ணின் டேஸ் ஆகும். தொடரி. ஓர் எண்ணிலிருந்து ஒன்றை கழித்தால் கிடைப்பது அந்த எண்ணின் டேஸ் ஆகும். முன்னி. பால்வெளித் திரளில் ஏறத்தாழ எத்தனை கோடி விண்மீன்கள் உள்ளன? 20,000 கோடி விண்மீன்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் ஏறத்தாழ டேஸ் சதுர கிலோமீட்டர் வனப்பகுதி உள்ளது. 26,345 சதுர கிலோமீட்டர். எண் கணித கணக்கீடுகளை சரியாக செய்ய டேஸ் பயன்படுகிறது. பிட்மாஸ் ரூல் பயன்படுகிறது. இயல் எண்களின் தொகுப்போடு பூஜ்ஜியத்தை சேர்க்கும்போது டேஸ் கிடைக்கின்றன. முழு எண்கள். முழு எண்களில் மிக சிறிய எண் எது? 0.